வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து கரெக்டாக வேல் ஸ்கூலுக்கு போகிற ரோட்டில் ஒரு டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. இந்த டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டில் ஒரு மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் ஒரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தெரு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி தெரு, நல்ல பெரிய தெரு, தார் ரோடு. வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த வீடு, அப்ரூவல் லேஅவுட் அப்படிங்கிறதுனால லோனு டக்குன்னு கிடச்சிரும். ஒரு சூப்பரான வீடு, ஒரு சூப்பரான கார் பார்க்கிங், ஒரு நல்ல ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான வீடு. ஒரு நல்ல காரே விடலாம் அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்பேசஸ்ஸு. கரெக்டாக ஈசானத்தில் போர் போட்டு வச்சுருக்கிறாங்க. போர்வெல் இருக்குது, தண்ணி பிரச்சனை கிடையாது. அந்த ஏரியா ஃபுல்லாகவே தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். வீட்டோட ஃப்ரண்ட் வால் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்க இன்னும் அழகாக இருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் டோரு தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டி டோர் போட்டு மூணு ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது வீடு. பெயிண்டிங் ஒர்க்கும் சரி, உங்களுக்கு ஃப்ளோரிங்கும் சரி சூப்பராக இருக்குது. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்போனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீட்டுக்கு ரெண்டு பெட்ரூம், ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம், அவுட் சைடில் ஒரு பாத்ரூம், மூணு பாத்ரூம் இருக்குது மொத்தம். டைல்ஸு சூப்பராக இருக்குது பார்க்க. ஹால்லே ஒரு சின்னதாக ஒரு ஷோகேஸ் வந்துடுது. வீடு குவாலிட்டி வைஸு தரமாக இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல பில்டர்ஸ் இவங்க. வீட்டோட பெட்ரூம் ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டோரேஜுக்கு நிறையா ஸ்பேஸ் விட்டுருக்குறாங்க. ஒரு கபோர்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி கொஞ்சம் இடம் விட்டுருக்குறாங்க. ஒரு அலமாரி ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்டோரேஜ் நிறையா வந்துடும். அட்டாச் பாத்ரூம் தான். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா ரெண்டு ஜன்னல் வச்சு காற்றோட்டத்துக்கு சூப்பராக இருக்குது பார்க்க வீடு. ஸ்டோரேஜுக்கு நல்ல இடம் கொடுத்துருக்குறாங்க. அதுபோக பெட்ரூம்லேயே சைடில் வாஷ் மிஷினோ இல்லை வாஷிங் மிஷினோ யூஸ் பண்ணுற மாதிரி பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நம்ம எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் கோப்பு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸு கலர் சூப்பராக இருக்குது. நல்லா நல்லா மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு பிரச்சனையே இருக்காது எப்போவுமே. வீட்டோட கிச்சன் கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்க. வீடு நல்லா பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. நம்ம சொந்தமாக கட்டினா எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சூப்பராக கட்டியிருக்காங்க.
வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி நம்மளுக்கு பிரச்சனையே இருக்காது எப்போவுமே. வாஸ்துபடி வீடு சூப்பராக இருக்குது. ரெண்டாவது டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, சுற்றி காம்பவுண்டு. அதனால் ஃபியூச்சரில் பக்கத்தில் வீடுகள் வந்தாலும் காற்றோட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது பக்கத்துலேயே இன்னும் நாலஞ்சு வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை அக்கா தங்கச்சியோ சேர்ந்து பக்கத்துலேயே வீடு சேர்ந்து வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடத்துல ஒரு சூப்பரான வீடுகள் இருக்குது. வீட்டோட முன்னாடியே படிக்கு கீழே இன்னொரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெளியிலேருந்து யாரும் வந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது. தேவைன்னா கூட நீங்கள் எப்போவுமே சொன்னீங்கன்னா மூணாவது பெட்ரூம் மாடியில் அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க தேவைப்பட்டால். இல்லை அப்படியே யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மூணு பெட்ரூம் வீடுகளும் வந்திருக்கு, கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு, வேல் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம் வீடு தோப்பு பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.